வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் ஆறாவது பாடல். திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியாய் என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோகதயாபரனே. வெற்றிவேல் பெருமான் வள்ளிநாச்சியாரிடத்து அதிமோகனாக மிகவும் காதல் கொண்டவனாக விளங்குகின்றான் அவளை திருமணம் செய்கின்ற காலத்தில். அப்படி அவள் மீது கொண்ட கருணையினால் அன்பினால் அவளை திருமணம் செய்வது போல எப்படி கண்ணில் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரர்க்கு மாமலையும் ஓர் கடுகாம் என்று பாரதிதாசன் பாடுவது போல காதலியர் என்ன சொன்னாலும் செய்ய காத்திருக்கும் காதலன் காதலர்கள் போல முருகப்பெருமான் தனது வள்ளிநாச்சியார்க்காக எந்த பணியையும் செய்ய தயாராக அணியமாக இருக்கின்றான் என்பதை அவனுடைய விருப்பத்தின் மேலிட்டினாலே அதனை செய்ய காத்திருக்கின்றான் என்று நமக்கு குறித்து காட்டுகின்றார். அப்படிப்பட்ட அதிமோக தயாபரனாக இருக்கின்ற முருகப்பெருமான் அடியார்களிடத்தில் கருணையில்லாமல் போவானா? அவர்கள் வேண்டுகின்ற வேண்டுதல்களையெல்லாம், அவர்களுடைய தாபத்தையெல்லாம், அவர்களுடைய ஆசைகளை ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றாமல் இருப்பானா என்ற ஒரு கேள்விக்குரிய நமக்குள்ளே வைத்தால் அவன் உறுதியாக அவற்றையெல்லாம் நிறைவேற்றுவான் என்பதுதான் பொருள். என்னுடைய நெஞ்சம் கல்லாக இறுகி கிடக்கின்றது. முதலிலேயே நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக என்றாரே, அதை போல மனோசிலை என்னுடைய மனமாகிய நெஞ்சம், நெஞ்சமாகிய நெஞ்சம் கல் போன்று இறுகி கிடக்கின்றது, திண்ணியதாக இருக்கின்றது. அது உருகி கரைந்தால் உன்னுடைய தாமரை திருவடி அதிலே வரும், அதிலே பூக்கும். எப்படி உருகி கரைப்பது கல்லை? கல்லை கனிவித்து நம்மை அருள் பெற இசைப்பது முருகன் திருவருள் அல்லவா? ஆகவே அவனுடைய நாமத்தை, அவனுடைய பெயரை, அவனுடைய புகழை பாடி பாடி உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து இருக்கின்ற பொழுதுதான் அன்பின் காரணமாக, பக்தியின் காரணமாக நம் உள்ளம் கரைந்து உருகி அன்பு வெள்ளத்தில் பெருங்குளமாக, அன்பு பெருங்குளமாக உருவெடுக்கின்ற பொழுது அதிலே முருகப்பெருமானுடைய தாமரை புரையும் காமர் சேவடி ஒன்றாக நன்றாக பூத்து குலுங்கும் என்பதுதான் பாடலின் சாராம்சம். ஆனாலும் தாமரையின் இயல்பு என்ன? தாமரை இலை தண்ணீர் போல இந்த உலக வாழ்க்கையில் ஒட்டியும் ஒட்டாமலும் இருந்தால்தான் இறைப்பற்று நமக்கு கிடைக்கும். பற்றுக பற்றற்றான் பற்றினை, அப்பற்றை பற்றுக பற்று உழற்கு என்பது போல இந்த உலகப்பற்றிலேயே கிடந்து உழலாமல் அவன் திருவருளைப் பெற நான் நாம் நாடி நின்றால் அவனுடைய திருவருள் உறுதியாக வாய்க்கும். நம்முடைய நெஞ்சமாகிய நம்முடைய மனமாகிய கல் கரைய வேண்டும். அவனுடைய கருணையினாலும் கரையும், நம்முடைய அன்பினால் பக்தியால் நேசத்தாலும் கரையும். காதலாகி கசிந்து உள் உருந்து உருகினால்தான் அவனுடைய திருவருள் ஒன்றாக நன்றாக வாய்க்கும். ஆகவே அனைவரும் அடியார் பெருமக்களெல்லாம் முருகப்பெருமானை பாடி பாடி அவனது இயல்பை உணர்ந்து அவன் அடியார்களுக்கு நல்ல பெருமான், அவுணர் குலமடங்க அவுணர் குலமடங்க சூரபத்மாதியெல்லாம் பொடியாக்கிய பெருமான் என்றெல்லாம் அருணகிரியார் கந்தர் அலங்காரத்திலே பாடுவது போல அண்டர் உபகார சேவக்காரன் என்றும் வாழியென நித்தம் மறவாதே பரவின் சரண வாரிஜம் அளிக்கும் உபகார வேலைக்காரன் என்றும் வேலைக்காரன் வகுப்பில் அருணகிரிநாதர் பாடுவது போல நமக்கு அவன் தொண்டனாக நின்று பணி செய்வான். எப்படி நாம் அவனுக்கு தொண்டனாக தொண்டனாக மாறுகின்ற பொழுது அவனும் நமக்கு அருளார் அருளை திருவருளை வணங்கி திருவருளை வழங்கி நம்மை வணங்க வைப்பான் என்பதைத்தான் இப்படி இந்த பாடலிலே குறித்தார். திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமுதோ பணியாயன வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே என்பது பாடல். கந்தர் அலங்காரம் நாளையும் வளரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.